சந்திர பகவானோட பிரதாபலன்கள் என்னென்ன சார் நவ கிரகங்களில் வந்து சந்திர பகவான் ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒவ்வொரு விதமான ஆதிபத்தியங்களும் காரகத்துவம் இருந்துகிட்டு இருந்தால் கூட இந்த சந்திர பகவானுக்கு ஒரு மனசாலுடைய வாழ்க்கையில் இந்திர யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் சந்திர பகவான் ஒரு மனசால் வந்து கடுமையான உழைப்பு அப்படிங்கிறத விட உட்கார்ந்த இடத்திலேயே தன்னுடைய தந்திரத்தை பயன்படுத்தி சம்பாதிக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய கிரகமும் இந்த சந்திர பகவான் ஒரு மனுசாளுக்கு அழகு ஐஸ்வர்யம் சம்பந்தப்பட்ட கலையான தோற்றத்தை கொடுக்கக்கூடிய கிரகமும் இந்த சந்திர பகவான் இந்த சந்திர பகவானுக்கு ஆதிபத்தியம் அப்படிங்கிற காரகத்துவத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ராஜயோகம் டிவி நேர்கள் அனைவருக்கும் வணக்கம் நான் சுகன்யா அவங்களோட இணையறுது நம்ம ராஜயோகம் டிவில ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஆன்மீக தகவலை தெரிஞ்சுட்டு வரும் அந்த வகையில் இன்னைக்கு ஆன்மீக தகவலை எடுத்து சொல்றதுக்காக ராஜயோகம் டாக்டர் கே ராம் சார் நிகழ்ச்சியில் இணைகிறாரு அவரை வெல்கம் பண்ணலாம் வெல்கம் டு தி ஷோ சார் வணக்கம் சார் நம்ம ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில் வந்துட்டு இந்த கிரக நிலைகள் பத்தி வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம் குறிப்பா கடந்த நிகழ்ச்சியில் சூரிய பகவான் என்ன மாதிரியான பிரதாபலன்கள்லாம் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தீங்க அதுக்கு நல்ல வரவேற்பும் வந்து கிடைச்சிருக்கு சார் வந்து சந்திர பகவானோட பிரதாபலங்கள் என்னென்ன சார் அதாவது நவ கிரகங்கள்ல வந்து சந்திர பகவான் ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒவ்வொரு விதமான ஆதிபத்தியங்களும் காரகத்துவம் இருந்துகிட்டு இருந்தால் கூட இந்த சந்திர பகவானுக்கு ஒரு மனசாலுடைய வாழ்க்கையில் இந்திர யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் சந்திர பகவான் ஒரு மனசால் வந்து கடுமையான உழைப்பு அப்படிங்கிறத விட உட்கார்ந்த இடத்திலேயே தன்னுடைய தந்திரத்தை பயன்படுத்தி சம்பாதிக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய கிரகமும் இந்த சந்திர பகவான் ஒரு மனுசாளுக்கு அழகு ஐஸ்வர்யம் சம்பந்தப்பட்ட கலையான தோற்றத்தை கொடுக்கக்கூடிய கிரகமும் இந்த சந்திர பகவான் இந்த சந்திர பகவானுக்கு ஆதிபத்தியம் அப்படிங்கிற எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மனோகாரகன் அப்படிங்கிற சிறப்பு சந்திர பகவானுக்கு வந்து மனோ திடம் வந்து தேவையான பணம் இருக்குதே இல்லையோ ஆனால் இந்த உலகத்தில் வந்து நேர்மையாக வாழக்கூடிய மனம் இருக்கணும் இல்லையா அந்த மனம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல வந்து மிகப்பெரிய மனோதிடத்தை கொடுக்கக்கூடிய மனோ தைரியத்தை கொடுக்கக்கூடிய இந்த உலகத்தில் சோர்ந்து போன வாழ்க்கையை கூட வாழ்ந்து காட்டக்கூடிய மனோ நிலைமையை கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் இந்த சந்திர பகவான் ஆக சந்திர பகவானுக்கு மனோகாரகன் அப்படிங்கிற காரகத்துவம் இருக்குது அதே மாதிரி மாதூர் காரகர் அப்படிங்கிற காரகத்துவம் வந்துட்டு மாதுர் அப்படின்னு வந்து தாய் ஒரு ஜாதகருடைய ஜாதகத்தை கவனிக்கும் பொழுது இந்த சந்திர பகவானுடைய நிலையை வந்து கணிச்சு எடுத்தோம் அப்படின்னா அவருடைய தாயாருக்கு இருக்கக்கூடிய ஆயுள் சம்மந்தப்பட்டது தாயாருக்கு வரக்கூடிய நோய் நொடி சம்மந்தப்பட்டது தாயாருக்கு இருக்கக்கூடிய மாங்கல்ய பாக்கியம் சம்மந்தப்பட்டது அந்த தாயாருக்கும் இந்த பிள்ளைக்கும் தனையனுக்கும் இருக்கக்கூடிய உறவுகள் சம்மந்தப்பட்டது பொதுவாகவே தாய்மை அப்படிங்கிறது போற்றப்படக்கூடிய தகுதியில் இருந்துகிட்டு இருந்தால் கூட நிறைய குடும்பங்களில் வந்து பார்த்திங்கன்னா தாயுக்கும் பிள்ளைக்கும் வந்து பார்த்திங்கன்னா வெவ்வேறு விதமான பிரச்சனைகள் இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது அதாவது தாயும் பிள்ளையும் ஒன்றாக இருந்தால் கூட வாயும் வயிறும் வேறு என்ற விஷயத்தை புரிய வைக்கக்கூடிய காலங்களும் அவ்வப்பொழுது இருந்துகிட்டு இருக்குது அந்த காலத்தை சின்ன வயசிலேயே தெரிந்து கொள்ளக்கூடிய தகுதி இந்த மனோகாரகன் சந்திர பகவானை வச்சு தெரிஞ்சுக்க முடியும் அதனால தான் மாதூர் காரகர் அப்படிங்கிற பெயர் வந்து இந்த சந்திர பகவானுக்கு இருந்துகிட்டு இருக்குது ஒருவருடைய ஜாதகத்தில் சந்திர பகவான் நல்ல நிலைமை இருந்தார்னு வைங்களே இந்த உலகத்தில் எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் அந்த கஷ்டங்களை எதிர்நீச்சல் போட்டு போட்டு ஜெயிச்சு அதிர்ஷ்டகரமான வாழ்க்கையை நிச்சயமாக வாழ்ந்து காட்டுவார் அதுவே ஒரு மனுஷருடைய பிரச்சனைக்கு கூட தேவையில்லாத கஷ்டங்களை அனுபவிக்கக்கூடிய வருது விட அந்த பிரச்சனைகளை நீங்களே உருவாக்கி கொள்ளக்கூடிய ஒரு மிகப்பெரிய அமைப்புகளையும் இந்த சந்திர பகவான் கொடுத்துறார் அப்படிங்கிறது உண்மையாக இருந்துட்டு இருக்குது ஆக சந்திர பகவானை பொறுத்தளவுக்கு உங்களுடைய ஜாதகத்தில் சாஸ்திர ரீதியான காரகத்துவம் எடுத்துக்கிட்டேன் அப்படின்னா மனோகாரகன் காரகத்துவம் வந்துட்டு இருக்குது அதே மாதிரி மாதுர் கார்கர் அப்படிங்கிற காரகத்துவமும் இருந்துகிட்டு இருக்குது சார் மனோகாரகன் சந்திரபகவானோடைய பிரதிபலன்களை சொன்னீங்க அவர் வந்து சரி இல்லைன்னா இவ்வளோ பிரச்சனைகள் வந்து ஏற்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க இது இதுக்கு வந்து சரி பண்ணுறதுக்கு குலதெய்வ விருச்சம் எந்த மாதிரியான பயனளிக்கக்கூடியவையாக இருக்குது சார் இல்லை சந்திரபகவான் எல்லோருடைய ஜாதகத்திலும் சரியாக இருக்க மாட்டார் நல்லது பண்ண மாட்டார்னு சொல்ல முடியாது ஏகப்பட்ட ஜாதகத்துக்கு சந்திரபகவான் நல்லது பண்ணார் அப்படிங்கிறது உள்ளது உள்ளபடி உண்மை ஆனால் ஒரு சில ஜாதகத்துக்கு சந்திரபகவான் நல்லது பண்ணக்கூடிய அமைப்பில் இருந்தால் கூட அந்த நல்லதுங்கிற நன்மை உங்களுக்கு கிடைக்கிறதில்லை அப்படிங்கிறத உண்மை அந்த மாதிரி சந்திர பகவான் ஒருவர் ஜாதகத்தில் நல்லபடியாக இருந்து நமக்கு தாயாரோ அல்லது மனநிலையோ சரியான வகையில் வந்து நமக்கு பயன்படாமல் அல்லது மனம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வந்து தேவையில்லாத ஏறுமாறான எதிர்மறையான கருத்துக்கள் இருக்கிற மாதிரியோ அல்லது தேவையில்லாத உற்சாகம் இல்லாத ஒரு சூழல் சோர்வு ஏற்பட்டதுன்னு வைங்களே அந்த மாதிரி உள்ளவர்களுக்கு கண்டிப்பாக அதே சந்திர பகவான் உங்களுடைய ஜாதகத்தில் சந்திர பகவான் எந்த இடத்துல இருந்தால் கூட உங்களுக்கு நல்ல பலன்களை தரக்கூடிய மிகப்பெரிய பாக்கியத்தை இந்த குலதெய்வ விருட்சம் கொடுக்குது உண்மை நீங்கள் பிறந்ததுக்கப்புறம் ஜனனம் ஆனதுக்கப்புறம் கிரக நிலைகள் எந்தெந்த இடத்துல இருக்குதோ அதுக்கு தகுந்த பலன் யோக சாஸ்திரம் சொல்லி வச்சுருக்குது ஆனால் உங்களுடைய கரு உருவாகும் பொழுதே அல்லது உங்களுடைய தாய் தகப்பனுக்கு கல்யாணம் ஆகும் பொழுதே அல்லது உங்களுடைய வம்சாவளி உருவாகிறதுக்கு முன்னாடியே பரம்பரையாக உங்களுடைய பெரியவங்க வந்து அதாவது ஏழு தலைமுறை இருக்கக்கூடிய பெரியவங்க நம்ம நம்ம சந்ததி நல்லா இருக்கும்னு வேண்டியிருப்பாங்க இல்லையா அப்போ அந்த வேண்டுதல் உங்களுக்கு பலன் கொடுத்துதான் ஆகணும் இன்னைக்கு வந்த இன்னைக்கு பிறந்த உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகத்தில் தடை ஏற்படுது அப்படிங்கிறத விட அன்னைக்கே வேண்டுதல் வச்சாங்க இல்லையா அந்த வேண்டுதல் உங்களுக்கு பலிதமாகணுங்கிற ஒரு விதி இருந்துகிட்டு இருக்குது அந்த விதியை சரியான வகையில் பயன்படுத்தி கண்டிப்பாக இந்த குலதெய்வம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகங்களை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வல்லமையோடு வளம் வரக்கூடிய இந்த குலதெய்வ அந்த அனுகிரகம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குலதெய்வ விருட்சத்தின் மூலமாக உங்களுக்கு அவர்களுடைய குடும்பத்திற்கே சுபிட்சத்தை கொடுக்கக்கூடிய பாக்கியத்தை நிச்சயமாக கொடுக்கும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை சார் சூப்பர் சார் குலதெய்வ விருட்சத்தினால இவ்வளோ பயன்கள் வந்து இருக்கா அப்படிங்கிறது பெரிய ஆச்சரியம் சார் நிகழ்ச்சிக்கு வந்து இணைந்தமைக்கு நன்றி சார் நன்றி நம்ம ராஜயோகம் டிவில தினசரி ஒளிபரப்பாக கூடிய தகவல் தினசரி ராசி உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்கள் அதிர்ஷ்ட எழுத்துக்கள் அதிர்ஷ்ட நிறங்கள் போன்ற விஷயங்களை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சிங்கன்னா நம்ம ராஜயோகம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கண்டிப்பா அந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க வணக்கம் திறமை இருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா கலஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா எந்திரத்தை நம்பி மந்திரத்தைச் சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா எண்கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது ஆம் அண்ட நிழலுமில்லை ஆதரிக்க யாருமில்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம் திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர் குலதெய்வ விருட்சம் குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்